சிவபுராணம் பாகம் பனிரெண்டு. பிரம்மதேவர் அனைத்து தேவ தேவியர்களும் அழைத்து ஒரு வேள்வி நடத்த ஏற்பாடு செய்யறாரு. பிரம்மதேவரின் மகனான பிரஜாபதியும் கலந்து கொள்ள அழைப்பு விடப்படுது. இந்த செய்தி தாரகாசுரனுக்கும் தெரிய வருது. தான் எதிர்பார்த்த தருணம் வந்துவிட்டதை நினைச்சு சந்தோஷப்படுறான். தன்னுடைய படையில் உள்ள வீரர்கள்ல எளிமையா உருவம் மாறக்கூடியவனை அனுப்பி சிவபெருமானையும் தாக்ஷாயணி தேவியும் தனித்தனியே பிரித்து தகுந்த நேரத்துல தாக்ஷாயணி தேவியை கொல்ல ஆணையிடுறான். கைலாய மலையில இருந்து சிவனும் தாக்ஷாயணி தேவியும் வெளிவரும் தருணத்திற்காக அசுரர்கள் காத்திருந்தாங்க. அவங்க எதிர்பார்த்த தருணமும் வருது. சிவனும் தாக்ஷாயணி தேவியும் தனிமையில் வனத்துல இருந்த நேரத்துல சிவனுக்கு பிடித்தவரான நந்தி வலியுடன் இருப்பது போல குரல் தூரத்துல கேட்குது. இதை கேட்டதும் தாக்ஷாயணி தேவி தன்னுடைய கணவரான சிவபெருமானிடம் நந்திக்கு ஏற்பட்ட துயரத்தை தீர்க்க சொல்றாங்க. ஆனா சிவபெருமான் நந்திக்கு எதுவும் ஆகாதுன்னு சொல்றாரு. திரும்ப திரும்ப வலியுடன் வந்த குரலை கேட்ட தேவி பயந்து நந்திக்கு ஏதோ ஆபத்துன்னு நினைச்சு சிவபெருமானை அனுப்பி வைக்கிறாங்க. சிவபெருமான் மறைந்த அந்த நொடியை பயன்படுத்திக்கிட்டு அசுரன் ஒருவன் சிவபெருமான் போல உருவத்தை மாத்தி தேவியின் முன் உதயமாகறான். இதுக்கப்புறம் என்ன நடந்ததுன்னு தெரிஞ்சுக்க மறக்காம தமிழ் Library சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் யாழிசை.